64 திரைப்படங்கள் இயக்கியவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி என அனைத்து மொழிகளிலும் முன்னணி கதாநாயகர்களை வைத்து படம் இயக்கியவர். 3 தலைமுறை நடிகர்களுடன் பணியாற்றியவர். ஒரு இயக்குநராக, நடிகராக prabhu நடித்த சின்னத்தம்பி, Rajinikanth நடித்த Mannan, Uzhaippali, சந்திரமுகி போன்ற மாபெரும் வெற்றி படங்களை இயக்கியவர். கலை மாமணி விருதையும் பெற்றவர். மாபெரும் இயக்குனர் P வாசு அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் இயக்குனர் P வாசு அவர்கள் 1954ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி சென்னையில் பிறந்தார். இவருடைய தந்தை பீதாம்பரம் அவர்கள் MGR காலத்தில் மற்றும் NT Ramarao காலத்தில் அவர்களுக்கு திரைப்படங்களில் மேக்கப் மேனாக பணியாற்றியவர். தனது காலத்தில் முன்னணி ஒப்பனை கலைஞர்களில் ஒருவராக இருந்தார் மற்றும் 30 ஆண்டுகளாக தமிழ்நாடு ஒப்பனை சங்கத்தின் தலைவராக இருந்தார். பின்னர் தயாரிப்பாளராகவும் மாறினார். தமிழ் மற்றும் தெலுங்கில் சுமார் 25 படங்களை தயாரித்து தென்னிந்தியாவின் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவராக திகழ்ந்தார். ஒளிப்பதிவாளராக இருந்து தனது சகோதரர் MC சேகருடன் இணைந்து தயாரித்தார். MC Sekar 150 படங்களுக்கு மேல் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர். P வாசு அவர்களின் தந்தை பீதாம்பரம் அவர்கள் 2011ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி தனது 89வது வயதில் காலமானார். P வாசு அவர்கள் சென்னை வெஸ்லி மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி படிப்பை முடித்தார். சாந்தி என்பவரை திருமணம் செய்து கொண்டார். சக்தி வாசு என்ற மகனும் அபிராமி வாசுதேவன் என்ற மகளும் உள்ளனர். சக்தி வாசு சில திரைப்படங்களில் கதாநாயகனாக நடித்தார். இவரது தாயார் கமலாம்மாள். P வாசு அவர்களின் சகோதரர்கள் வித்யாசாகர் மற்றும் விமல், அவரது சகோதரிகள் விஜயலட்சுமி, வசந்தா மற்றும் வனஜா ஆகியோர். இவர் கேரளாவின் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள நெடும்பல் என்ற கிராமத்தில் பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள். பின்னர்தான் தமிழ்நாட்டில் குடியேறினார்கள். இயக்குனர் CV ஸ்ரீதரின் உதவியாளராக சேர்ந்த வாசு அவர்கள் சந்தான பாரதியுடன் இணை இயக்குநராக தனது வாழ்க்கையை தொடங்கியவர். panneer pushpangal திரைப்படத்தில் 1981ஆம் ஆண்டு, மதுமலர் என்ற திரைப்படத்தில் அதே ஆண்டு, மெல்ல பேசுங்கள் என்ற திரைப்படத்தில் 1983ஆம் ஆண்டு, சாகசமே வாழ்க்கை என்ற திரைப்படத்தில் 1984ஆம் ஆண்டு மற்றும் நீதியின் நிழல் என்ற திரைப்படத்தில் 1985ஆம் ஆண்டு இந்த படங்களை எல்லாம் சந்தான பாரதி அவருடன் இணைந்து இவரும் இயக்கியுள்ளார். அதன் பிறகு டைரக்டர் சந்தான பாரதி அவரிடமிருந்து பிரிந்து 1990ஆம் ஆண்டு பணக்காரன், நடிகன் ஆகிய திரைப்படங்களை இயக்கி மாபெரும் வெற்றி படங்களாக்கினார். 1991ஆம் ஆண்டு சின்னத்தம்பி, குஷ்பு, ராதாரவி, மனோரமா நடித்த சின்னத்தம்பி திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படம் பட்டிதொட்டியெல்லாம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. 1992ஆம் ஆண்டு மன்னன் என்ற திரைப்படத்தை இயக்கினார். Rajinikanth நடித்த இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு Sathyaraj கதாநாயகனாக நடித்த 1993ஆம் ஆண்டு வெளிவந்த Valder vetrivel திரைப்படத்தை இயக்கினார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. அதன் பிறகு விஜயகாந்த் அவர்கள் நடித்த சேதுபதி IPS திரைப்படத்தை 1994ஆம் ஆண்டு இயக்கினார். இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இந்த திரைப்படங்கள் அவரை தமிழ் சினிமாவில் முன்னணி இயக்குநராக உயர்த்தியது. 1990களின் நடுப்பகுதியில் தொடர்ச்சியான பல பட வெற்றிகளுக்கு பிறகு தனது அதிக பட்ஜெட் காதல் இசையான லவ் பேர்ட்ஸ் என்ற திரைப்படத்தை 1996ஆம் ஆண்டு அவர் தயாரித்தார். அவர் 4 தென்னிந்திய மொழிகளில் திரைப்படங்கள் தயாரித்துள்ளார். மேலும் அவர் கிட்டத்தட்ட அனைத்து முன்னணி நட்சத்திரங்களுடன் படங்களை இயக்கியுள்ளார். 2000களிலிருந்து P vasu அவர்களும் ஒரு நடிகராகவும் தொடங்கினார். அவர் பொதுவாக ஒரு குணச்சித்திர பாத்திரம் அல்லது வில்லன் பாத்திரத்தில் நடித்திருந்தார். இவர் இயக்கிய படங்களான ஆப்தமித்ரா ஒரு வருடத்தை தாண்டி ஓடியது. 2004ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதே சமயம் புகழ்பெற்ற சந்திரமுகி திரைப்படம் 2005ஆம் ஆண்டு தமிழில் எடுக்கப்பட்டு 800 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. இதுவும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. விஷ்ணுவர்தனின் கடைசி படமான அவரது கன்னட படமான ஆப்த ரக்ஷகாவில் 2010 வெற்றியால் மகிழ்ச்சி அடைந்தார். படத்தை தெலுங்கில் நாகவல்லி என்ற பெயரில் 2010ஆம் ஆண்டு தயாரித்து வெளியிட்டனர். அதன் பிறகு சந்திரமுகி 2 என்ற பெயரில் ரீமேக் செய்து படத்தை வெளியிட்டார். இதில் வெங்கடேஷ் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளார். முன்னதாக இந்த படத்தை தமிழில் சூப்பர் ஸ்டார் Rajinikanth ஐ வைத்து சந்திரமுகி 2 என்ற பெயரில் ரீமேக் செய்ய P vasu திட்டமிட்டிருந்தார். இருந்தாலும் சங்கரின் எந்திரன் திரைப்படத்தில் 2010ஆம் ஆண்டு Rajinikanth அவர்கள் பிஸியாகிவிட்டதால் அந்த திட்டம் நடக்கவில்லை. சந்திரமுகியின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு கமலஹாசனை வைத்து 3 அதிரடி வேடங்களை நடிக்கும் படத்திற்கு P vasu முதலில் ஒப்பந்தம் செய்யவிருந்தார். இருந்தாலும் கமலஹாசன் ஏற்கனவே தசாவதாரத்தில் 10 வேடங்களை நடிக்க வேண்டியிருந்ததால் அந்த திட்டமும் நிறைவேறவில்லை.
சில பிரச்சனைகளால்
தனது மகன் சக்தியை வைத்து தொட்டால் பூமலரும் என்ற திரைப்படத்தை 2007ஆம் ஆண்டு தயாரித்தார். இளம் நடிகர் நடிப்பது புதிதல்ல. அவர் தனது தந்தையின் படங்களில் குழந்தையாகவும் நடித்துள்ளார். ஜூன் 2013ஆம் ஆண்டில் P Vasu, Sonam Kapoor, Anil Kapoor, Vijay, Eddie Murphy மற்றும் ஜான் ஒயிட் ஆகியோரின் வெளிப்படையான நட்சத்திர நடிகருடன் கர்ரி இன் லவ் என்ற ஆங்கில திரைப்படத்தை இயக்க உள்ளதாக தெரிவித்தார். இருந்தாலும் நடிகர்கள் இந்த அறிக்கைகளை ஆதாரமற்றவை என்று மறுத்தனர். P vasu தயாரிப்பில் தாமதத்தை காரணம் காட்டி படத்தை ஒத்திவைத்தார். பின்னர் ஏப்ரல் 2017 இந்த திட்டத்துக்கு நிதியுதவி செய்ய ஒரு தயாரிப்பாளரை கண்டுபிடித்ததால் திரைப்படத்தை உருவாக்கும் எண்ணம் தனக்கு இன்னும் இருப்பதாக வாசு வெளிப்படுத்தினார். 2014ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் P vasu தனது அடுத்த படம் ஐஸ்வர்யா ராவும் 1000 காக்காவும் என்ற தலைப்பில் அனிமெட்ரானிக் முயற்சியாக இருக்கும் என்று ஐஸ்வர்யா ராய் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிப்பார் என்றும் அதிகாரப்பூர்வ அறிக்கை வெளியிட்டார். ஐஸ்வர்யா ராயின் குழு பின்னர் ஒரு ஒப்பந்தம் போன்ற குற்றச்சாட்டுகள் முன்கூட்டியவை என்று கூறி மறுத்துவிட்டது. நடிகர் Ragava Lawrence முதல் முறையாக இயக்குநருடன் சிவலிங்கா என்ற திரைப்படத்தில் 2017 இணைந்து நடித்தார். இதுவும் வாசு அவர்களின் கன்னட பிளாக்பஸ்டர் திரைப்படமான சிவலிங்காவின் ரீமேக் திரைப்படமாகும். கமர்ஷியல் ஃபேமிலி என்டர்டெய்னராகவும் வடிவேலுவின் காமெடியாகவும் டேக்கேஜிங் செய்வதால் சிவலிங்கா மிக பெரும் வெற்றியை பெற்று ஓரளவு காப்பாற்றப்பட்டது. ஆயுஷ்மான் பவ என்ற படத்தை சிவராஜ்குமாருடன் இணைந்து வாசுவும் நடித்தார். இவர் இயக்கி தமிழ் சினிமாவில் மாபெரும் வெற்றி பெற்ற என் தங்கச்சி படித்தவ, பொன்மன செல்வன், பணக்காரன், நடிகன், சின்னத்தம்பி, மன்னன், செந்தமிழ் பாட்டு, இது நம்ம பூமி, Uzhaippali, உடன்பிறப்பு, Valder vetrivel, சேதுபதி IPS, Chandramukhi போன்ற திரைப்படங்களாகும். இந்த திரைப்படங்கள் அனைத்தும் இன்றும் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றன. அந்த அளவுக்கு மக்களை ஈர்க்கும்படியான கதை அம்சங்கள் இந்த திரைப்படங்களில் இருந்தன. பழம்பெரும் இயக்குனர் ஸ்ரீதரிடம் இருந்து இயக்கத்தின் நுட்பமான நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். அதன் கீழ் தான் உதவி இயக்குநராகத்தான் தொடங்கினார். முதலில் ஸ்ரீதரின் திரைப்பட தயாரிப்பின் பாணியை அவர் ஒருபோதும் பின்பற்றவில்லை என்றும் எப்போதும் அசலாக இயக்க முயற்சிப்பதாக கூறினார். அதாவது தன்னோட சிந்தனை, தன்னோட உழைப்பு, தன்னுடைய புதிய ரூட் என அவருடைய குருநாதருடைய பாதிப்பில்லாமல் படங்களை எடுக்க முடிவு செய்து எடுத்தார்.
குழந்தை பருவத்தில் நான் திரைப்படங்களை பார்ப்பதையும் என் நண்பர்களுக்கு பள்ளிக்கூடத்தில் கதைகளை சொல்வதையும் கண்டேன், பழக்கமாக கொண்டேன் என்று கூறியுள்ளார். பள்ளி 9 மணிக்கு தொடங்கினால் 8 மணிக்குள் நான் அங்கு வந்து 1 மணி நேரம் கதையை சொல்வேன் என்று கதை சொல்லக்கூடிய அனுபவங்கள் பள்ளி பருவத்திலே தனக்கு இருந்ததாகவும் சில பேட்டிகளில் அவர் கூறியும் இருக்கின்றார். இவர் தயாரிப்பாளராக பல திரைப்படங்களை தயாரித்தும் உள்ளார். 1993ஆம் ஆண்டு Sathyaraj சுகன்யா நடித்த Valder vetrivel, 1994ஆம் ஆண்டு அர்ஜுன் ரவீனா டாண்டன் நடித்த சாது, 1999ஆம் ஆண்டு மலபார் போலீஸ் Sathyaraj குஷ்பின் நடித்த படம், 2007ஆம் ஆண்டு அவர் மகன் சக்தி வாசு நடித்த தொட்டால் பூமலரும் ஆகிய திரைப்படங்களை இவர் தயாரித்தும் இருக்கின்றார். ஒரே ஒரு படத்தில் பாடலும் பாடியிருக்கின்றார். 1989ஆம் ஆண்டு பிள்ளைக்காக என்ற திரைப்படத்தில் உன் அன்னை நான் என்ற ஆரம்பிக்கும் பாடலையும் பாடியுள்ளார். இந்த பாடலில் இசையமைப்பாளர் கங்கை அமரன் அவர்கள். இவ்வாறு சினிமாவில் 40 ஆண்டுகளுக்கு மேலாக இயக்குநராக மாபெரும் முத்திரை பதித்தவர். அதேபோன்று நடிகராகவும் பல திரைப்படங்களில் தன் நடிப்பு திறனை வெளிப்படுத்தியவர் மாபெரும் இயக்குனர் P vasu அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.